பெருந்தமிழர் எங்கள் ஐயா கர்ம வீரர் காமராஜருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
கர்ம வீரர் காமராஜருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழின் புகழ் வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடிய தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்று மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, உறுதி, உறுதி.
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும்,
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி, உறுதி.
வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை,
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்பது வெறும் வாகன ஓட்டிகளுக்கோ அல்லது வாகன உரிமையாளர்களுக்கோ வாடகைகள் கூடுமோ அந்த மாதிரி பிரச்சனைங்கிறது மட்டும் கிடையாது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வுங்கிறது வந்து அத்தியாவசிய பொருட்களுடைய எல்லா விலைகளோடையும் விலையை கூட்டிடுது. இது கூட்டுச்சுன்னா மக்கள், நடுத்தர மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து மிகவும் கஷ்டப்படுவாங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு முதுகுளத்தூரில் பெட்ரோல் டீசல் எரிவாயு விலை உயர்வுகளை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். மத்திய மாநில அரசுகள் ஒருவர் மீது ஒருவர் பழியை போட்டு வரிகளை மத்திய அரசும் குறைக்க மாட்டேங்குது, மாநில அரசும் குறைக்க மாட்டேங்குது. இதே நிலையை நீடிச்சுட்டு இருந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சி எங்களுடைய போராட்ட வடிவத்தை தீவிரப்படுத்த வேண்டியிருக்கும். எச்சரிக்கை. நாம் தமிழர்.
கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் தொடர்ந்து மத்திய அரசுக்கு அடிமையாக இருப்பதை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா மடியில கனம் இருக்கு போய் அவங்களுக்கு பயம் இருக்கு. ஆக மத்திய அரசை தட்டி கேட்கக்கூடிய துப்பு இந்த திமுகவுக்கு அதிமுகவுக்கு இல்லை. அதனால தான் நாம் தமிழர் கட்சி எங்களை நீங்க ஆதரிக்கணும்னு மக்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் மக்கள்கிட்ட வந்து சொல்றது என்ன அப்படின்னா, தொடர்ந்து திராவிட கட்சிகளை ஒழித்தால் மட்டுமே நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்கும். பெட்ரோல் விலை தானே உயருது, டீசல் விலை தானே உயருது என்று நினைக்கக்கூடாது. ஆனால் இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்றதுனால நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து குடிக்கிற குடி தண்ணீர் வரை அத்தனையும் விலைவாசியெல்லாம் உயரும். ஆகவே ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா மத்திய அரசை கேட்டால் மத்திய அரசு மாநில அரசை சொல்றதும், மாநில அரசை கேட்டால் மாநில அரசு மத்திய அரசை குறை சொல்வதும் இருக்கு. ஆகவே எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆணைப்படி நாங்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்துகின்றோம். எங்கள் போராட்டத்தை கட்டுப்பட்டு பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கட்டுப்படுத்தலைன்னா நாங்கள் மிகவும் கடுமையான போராட்டத்தை தமிழகத்தில் நடத்துவோம் என்று நாம் தமிழர் கட்சி மூலமாக எச்சரிக்கை செய்கிறோம்.
இந்த கொரோனா காலத்துல மக்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்தாங்க. ஒரு நிறைய குடும்பங்கள் வந்து ஒரு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்த குடும்பங்கள்லாம் இருக்குது. ஆனாலும் அந்த நேரத்திலையும் கொரோனா ஊரடங்கு போடுறதுக்கு முன்னாடி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு, ஊரடங்கு முடியும் போது நூறு ரூபாய் ஆயிருச்சு பெட்ரோல். அந்த நேரத்திலையும் கூட மனசாட்சி இல்லாம அந்த பெட்ரோல் விலையை ஏற்றிக்கிட்டு இருக்கிற இந்த ஒன்றிய அரசு நாங்கள் உண்மையா கண்டிக்கிறோம். இது மட்டும் இல்ல, இந்த நம்ம மாநில அரசு வந்து இந்த டீசல் விலையை குறைப்போம்னு சொன்னாங்க. அதுக்குண்டான எந்த ஏற்பாடுகளும் இன்னும் செய்யல. ஆனா அதை வந்து அவங்க வெறும் வெட்டறிக்கையா தான், அவங்க வழக்கம் போல சொல்ற போல வெட்டறிக்கையா தான் இருக்கு. அந்த அரசு வந்து மாநில அரசு அதை ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள கொண்டு வரணும். எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி சொல்றாங்கல்ல, அதுக்கு எதுக்கு அடக்க விலை வந்து முப்பத்தி ஒன்பது ரூபாய் இருக்கும்போது எதுக்கு நூறு ரூபாய்க்கு விற்கணும்? இதை வந்து நம்ம வந்து இருநூறு நூறு மடங்குக்கு மேல வந்து வரி விதிக்கிறீங்க ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து. இது என்ன பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய திருட்டுத்தனமா இருக்கு. இதை வந்து வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் நாம் தமிழர் கட்சி. அது மட்டும் இல்ல, இந்த பனை மரத்தை வந்து நம்மளுடைய அடையாளம் பனை மரம், பனை மரங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு நம்ம மாநில மரம்னு சொல்லி அரசு அறிவிச்சிருக்கு. ஆனாலும் அதுக்குண்டான எந்த ஏற்பாடு இல்லை. காலந்தோறும் அதாவது எங்க சாயல்குடி பக்கம் வந்தீங்கன்னா அந்த பெட்ரோல் பங்க் முன்னாடி டெய்லி ஒரு நாலு வண்டியை வெட்டி வெட்டி செங்கல் சொல்லி ஏற்றிட்டு போறாங்க. இதை வந்து வன்மையா கண்டிக்கிறோம். இதுல இருக்கிற பொருளாதாரத்தை அரசு ஏன் தெரிஞ்சுக்கல? இதுல வந்து சின்ன அந்த இலங்கையில யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற பனை மரங்கள்ல இருந்து பதநீர், அந்த பதநீர்ல இருந்து வினிகர் வரைக்கும் தயாரிக்கிறாங்க. அதுல பதநீர் கல் எல்லாம் ஏற்றுமதி பண்றாங்க. அதுல இருக்கிற பொருளாதாரத்தை ஏன் இந்த அரசு தெரிஞ்சுக்கலன்றத ரொம்ப வேதனை. ஆறு கோடி பனைமரம் இருந்துச்சு, இப்ப அழிச்சு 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 மூணு கோடி ரெண்டு கோடி ஆயிடுச்சு. குறைஞ்சபட்சம் ஒரு கோடி பனைமரத்துல இருந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கினால ஒரு பனைமரம் வந்து அஞ்சு லிட்டர் பதனி தரும் சராசரி. அதாவது குறைஞ்சபட்சம் அந்த அஞ்சு லிட்டர் பதனி உங்களுக்கு ஒரு ஒரு கோடி பனைமரத்துல எடுத்தாலுமே எங்கேயோ போயிடுச்சு நம்மளுடைய பொருளாதாரம். அதுல இருந்து பனை கைவினை பொருட்கள் ஏகப்பட்டது செய்யலாம். நம்ம எல்லாமே அதுல இருந்து பயன் தரும். நொங்கு, பதநீர், எந்த கலப்படம் இல்லாத ஒரு உணவு. இதை வந்து அரசு ஏன் கண்டுக்கலன்றது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இந்த பனைமரங்கள் வெட்டுறதை வந்து மாநில அரசு வன்மையா கண்டிச்சு அதை வந்து தடுத்து நிறுத்தணும். இதுக்குன்னு பனை தொழிலாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வரணும். அவங்க வந்து பனை தொழில் பண்ணும்போது ஆறு மாத காலம் வந்து தொழில் பார்க்கறாங்க, மீதி ஆறு மாத காலம் வந்து தொழில் இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கணும். இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு வாரியம் அமைச்சு அவங்களுக்கு ஒரு ஊதியம், அது அவங்களுக்கு வந்து நிரந்தர ஊதியமும், அது போக அரசு அவங்களுக்கு வந்து கண்டிச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது மீனவர்களுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிற மாதிரி பனை தொழிலாளர்களுக்கு ஒரு அமைச்சர்களை கொண்டு வரணும். இது வந்து நாங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக விவசாயிக்கு விதைச்சு அந்த விதை முளைக்கலன்னா வந்து மானியம் கொடுக்குறீங்க.
அதுக்குண்டான இன்சூரன்ஸ் கொடுத்துட்றீங்க. ஒரு பனை தொழிலாளி பனையிலிருந்து கீழே விழுந்தான்னா அவங்க குடும்பமே முடிஞ்சு போச்சு. அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் அரசு தரப்புல இல்லை. அரசு வந்து இதை கண்டுக்கணும், பனை தொழிலாளர்களை ஊக்குவிக்கணும், அடுத்த தலைமுறைக்கு இந்த தொழிலை கொண்டு போகணும் அப்படின்றது நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். இது அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று சரி சாய்க்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த ஒன்றிய அரசு, இந்த மாநில அரசுகள் பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றுக்கிறது ரொம்ப வந்து எல்லாத்துக்குமே ம அடுத்தட்ட மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ யார் வீட்டில் பைக் கிடையாது. ஒரு வீட்டில் ரெண்டு பைக் ரெண்டு பைக் மூணு பைக் இருக்குது. முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு போகிறவன் ஒரு லிட்டர் பெட்ரோல் நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டுட்டு அங்கங்கே மது கடை திறந்து வச்சுருக்காங்க. அங்கே ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு வீட்டுக்கு சும்மா தான் போக முடியும். இதை மக்கள் நலனை கருத்தில் கொண்டு இந்த மத்திய மாநில அரசுகள் வந்து செயல்படலை. ஏழைகளை ஒழிக்கணும். அப்போ வந்து ஏழை இல்லாமல் இருக்கணும். ஏழைகளை ஃபுல்லாக கொண்டுடணும் முதல்ல. இந்த மாதிரி போக்குகள் வந்து நாங்கள் வந்து ரொம்ப வந்து கண்டிக்கிறோம். இது தொடர்ந்து நீடிக்குமேனால் தமிழ்நாடு வந்து ஒரு போர்க்களமாக மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஒன்றிய அரசு தொடர்ந்து இந்த நாட்டு மக்களை வஞ்சித்து வருகிறது. ஏனென்றால் இந்த கொரோனா காலகட்டத்தில் பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் அடியோடு இழந்து நிற்கும் மக்களை மேலும் மேலும் வஞ்சிக்கின்ற வகையில இந்த ஒன்றிய அரசு, இந்த மானங்கட்ட மோடி அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஒன்றிய அரசு இனிமேலாவது மக்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களுடைய வாழ்வு வளர வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் அவர்களுக்கு வாக்களித்த பிஜேபி காரர்களாவது நல்லா இருக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் இந்த அத்தியாவசிய பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றத்திற்கு மூல காரணமே இந்த பெட்ரோல் டீசல் விலையேற்றம் தான். அப்படி இருக்கும் பொழுது பெட்ரோல் டீசலுடைய விலையேற்றத்தை ஏன் நீங்கள் கட்டுப்படுத்த மறுக்கிறீர்கள்? ஆகவே மக்களின் நலனில் துளியும் அக்கறை இல்லாத இந்த ஒன்றிய அரசு தொடர்ந்து மக்களை வஞ்சித்து வருகிறது. இதனால் மக்கள் புரிந்து கொண்டு இந்த நாம் தமிழர் கட்சி மக்களின் வாழ்வுக்காகவும் வளத்துக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுக்கும். நில உரிமைகளுக்காகவும் எங்கள் மக்களின் உரிமைகளை தொடர்ந்து வஞ்சிக்கும் ஒன்றிய அரசை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. பனை மரத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இயற்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு தானியங்கி மரமாக இருக்கக்கூடிய பனை மரத்தை தொடர்ந்து அழித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆகையால் தமிழக அரசு தனி கவனம் செலுத்தி இந்த பனைமரத்தை பாதுகாக்க வேண்டும். தனி வாரியம் அமைத்து பனை மரங்களை அழிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதையும் நாம் தமிழர் கட்சி கோரிக்கையாக வைக்கிறது. இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கருத்தில் கொண்டு மாநில அரசு மத்திய அரசுக்கு தகுந்த அழுத்தம் கொடுத்து விலையேற்றத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், விலையேற்றத்தை குறைக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.